Chidambaram Natarajar கோயிலில் ஆருத்ர தரிசன விழாவை முன்னிட்டு தேரோட்டம் திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியுள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் பிரசன்னா வழங்க கேட்கலாம். பிரசன்னா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது மோனிஷா, பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா தேரோட்டம் தற்போது வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்று வந்துட்டு இருக்கு. பிரதான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்துட்டு இருக்காங்க. அதன் நேரடி காட்சி தான் தற்போது நாம் பார்த்து வந்துட்டு இருக்கோம். சிதம்பரம் நடராஜர் கோயில்ல இரண்டு திருவிழாக்கள் வருடந்தோறும் நடைபெறும். ஆஹ் அதாவது ரெண்டு திருவிழாக்கள்னாக்கா ஒண்ணு வந்து ஆனி திருமஞ்சன தரிசன விழாவும் மற்றொன்று வந்து ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெறுவது வழக்கம். இந்த இரண்டு திருவிழாக்கள்ல மிக முக்கியமான கருதப்படுவது வந்து ஆருத்ரா தரிசன விழாவாக விழாவாகும். இந்த ஆருத்ரா தரிசன விழா வந்து நடராஜர் கோயிலில் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வந்து தினந்தோறும் வீதி உலாவும் நடைபெற்றது. இன்று விழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்வாக இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு வந்து நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி உள்ளிட்ட சுவாமிகளை வந்து கோவில் கருவறையிலிருந்து தீட்சிதர்கள் ஆயிரங்கால் மன்றத்திற்கு நேற்று இரவு கொண்டு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அங்கு அது அதிலிருந்து ஆயிரங்கால் மன்றத்துல இரண்டு சுவாமிகளையும் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகளும் ரகசிய பூஜைகளும் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து வந்து இன்று காலை நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன் உள்ளிட்ட ஐந்து சுவாமிகள் தனித்தனி தேர்கள் எழுந்திருந்தாங்க. தொடர்ந்து சுவாமிகள் தனித்தனி தனி தனியாக தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சிவாய நம என கோஷமிட்டு தேரணி வடம் இழுத்து இழுத்தாங்க. தொடர்ந்து வந்து தேருக்கு முன் வந்து பெண்கள் மாக்கோலமிட்டும் சிவனடியார்கள் சிவநடனம் ஆடியும் சிவவாத்தியங்கள் முழங்க பக்தி பரவசத்தோடு வந்து தற்போது தேரை இழுத்து வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து தேர் நான்கு மாட வீதிகளையும் இன்று மாலைக்குள் வலம் வந்து நிலை வந்து அடையும். தேர் நிலை அடைந்தவுடன் ஐந்து சுவாமிகளையும் ஆயிரங்கால் மன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் ஆருத்ரா தரிசன விழா நாளை மதியம் நடைபெற உள்ளது. தேரோட்டத்தை முன்னிட்டு வந்து நான்கு மாட வீதிகளிலும் போக்குவரத்து வழித்தடங்கள் போலீசார் போக்குவரத்து போலீசார் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த அதிக அளவு இந்த இந்த வருடம் அதிக அளவு கூட்டம் காணப்படுவதால் வந்து பாதுகாப்புக்காக வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு முறையில ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து ஆருத்ரா தரிசன விழா வந்து நாளைக்கு வந்து உள்ளூர் விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கு. மோனிஷா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசன்னா.
ஆ சரி, ஓகே. சரி, வாங்கிட்டு போங்க.